அறிவழகன் ஒரு கல்லூரி பேராசிரியர், டாக்டர் பட்டம் பெற்றவர். மாணவர்களுக்கு சிறப்பாக பாடம் எடுத்து நல்ல பெயரை பெற்றவர். ஒருநாள் அறிவழகன் தன் கிராமத்திற்கு வந்திருந்தார். தன் நிலத்தில் உழவு வேலை நடந்து கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு நபர் அறிவழகனிடம், அறிவழகனின் நிலத்திற்கு அருகே உள்ள நிலத்தின் உரிமையாளர்கள் தற்பொழுது உயிருடன் இல்லை என்பதை கூறினார். அன்றிரவு தன் கிராமத்தில் உள்ள வீட்டில் தனது வக்கீல் நண்பர்களுடன் அறிவழகன் அருகில் உள்ள நிலத்தை எப்படி தன் பெயருக்கு சூழ்ச்சியாக மாற்றுவது என்று ஆலோசனை செய்து கொண்டிருந்தான். இதை அந்த வீட்டில் வேலை செய்யும் ஒரு பெண்மணி கவனித்தாள். அவள் அறிவழகனிடம், தம்பி, நீங்கள் நிறைய படித்து அறிவு பெற்றவர். நீங்கள் சூழ்ச்சியால் இன்னொருவரிடத்தை அபகரிக்கலாமா என்று கேட்டாள். இதைக் கேட்ட அறிவழகன் தன் தவறை உணர்ந்து அந்த பெண்மணியிடம் மன்னிப்பு கேட்டார்.